ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 மணி நேரத்தில் மிகப்பெரிய நல்ல செய்தி உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். தடைகள் எதுவும் இல்லாமல் உனக்கான வெற்றியை இனி நீ பெற்றுக்கொள்வாய். வெற்றி கனியை நீ சுவைக்கக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. எதை நீ தேடி சென்றாயோ அது உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். வெற்றியின் இலக்கை நோக்கி உன்னுடைய பயணம் கம்பீரமாக தொடங்கிவிட்டது. இனி எதையும் தட்டி பறிக்க ஆள் இல்லை. உனக்கு வேண்டியது நீ வேண்டியபடியே கிடைக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்திருப்பதால் எந்த ஒரு கடினமும் இல்லாமல் நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வருவதை நினைத்து ஆச்சரியப்படுவாய். நீ கேட்டதையெல்லாம் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய். உன்னுடைய முகம் முழுக்க புன்னகையை நான் பார்க்கப் போகின்றேன். இனி வரும் காலம் உனக்கான நல்ல காலமாகவும் பொன்னான நேரங்களை பெற்றிருக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். உன்னுடைய மனதை புண்படுத்துவதற்கு சிலர் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய முயற்சி உன்னுடைய மனதின் பலத்தால் வீணாகும். உன்னுடைய மனம் மிகவும் பலம் வாய்ந்தது. யாராலும் அதை சுலபத்தில் புண்படுத்திவிடவோ காயப்படுத்திவிடவோ இனி முடியாது. முன்பெல்லாம் மிகவும் மென்மையாக இருந்தாய். உன்னை கசக்க பார்த்தார்கள். சில தேவையற்ற வார்த்தைகளையும் விமர்சனங்களையும் வைத்து பிழிந்தெடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் அவர்கள் காணாமல் சென்று விட்டார்கள். அவர்களுடைய நிலை குறைந்து விட்டது. மேலோங்கி இருந்த கரங்கள் தாழ்ந்து விட்டது. உனக்கு தீங்கு நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஒருபடி குறைவார்கள். உனக்கு நல்லதை நினைத்து உன் நலனை விரும்பி யார் செயல்பட்டாலும் அவர்கள் சேர்ந்து படிப்படியாக உயர்வார்கள். என்னுடைய குழந்தைக்கு யாரும் துன்பத்தையோ தீங்கையோ செய்யக்கூடிய விஷயங்களை நினைத்தால் கூட அது அழிந்துவிடும். என் அன்பு குழந்தையே, என்னுடைய வேலும் மயிலும் என்னுடைய பக்தர்களை ஒவ்வொரு நொடியும் தவறாமல் காத்து கொண்டிருக்கின்றது. முக்கிய கடமையாக அவற்றினுடைய பணியை சரியாக செய்து வருகின்றது. மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை இனி நீ அடையப் போகின்றாய். நீ பார்க்காத கஷ்டங்கள் இல்லை, நீ படாத வேதனைகள் இல்லை, நீ சந்திக்காத அவமானங்கள் இல்லை, தோல்விகள் இல்லை என்ற அளவிற்கு அதிக அளவில் அனைத்தையும் சந்தித்து விட்டாய். போதும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும். இக்கணத்தோடு அனைத்து கஷ்டங்களும் முடிந்து விட்டது. இக்கணம் முதல் நீ என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கும், நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் இக்கணம் முதல் உன் வாழ்வு மலர்ந்தும் இருக்கின்றது.
உன்னிடத்தில் இருக்கக்கூடிய உண்மையும் நேர்மையும் மனசாட்சிப்படி நீ செயல்படுகின்ற ஒவ்வொரு விதமும் என்னை உன் அருகில் மீண்டும் மீண்டும் வர தூண்டுகின்றது. உனக்கு சிறந்தவற்றையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய மனம் மிகவும் பூரிப்படைகின்றது. உன் பிரச்சனைகளை எல்லாம் இப்பொழுதே தீர்த்து வைத்து என் குழந்தையின் முகத்தில் மகிழ்ச்சியை காண வேண்டும் என்று என் மனம் துடிக்கின்றது. உன் வாழ்விற்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுத்தே ஆக வேண்டும் என்று என் மனம் துள்ளுகின்றது. அத்தனையையும் நான் செய்து காட்டுவேன். நீ எதிர்பார்த்ததை விட என்னுடைய பணி மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. உன் முன்னால் சிலர் புகழ்கின்றார்கள், ஆனால் உன் பின்னால் இருந்து உன்னை ஏசுகின்றார்கள். முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை பற்றியெல்லாம் நீ சிறிதும் கவலைப்படக்கூடாது. அவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் பெரிதாக மதித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. தைரியம் நிறைந்த பிள்ளை நீ. எதையும் தாங்கிக் கொண்டு வாழ தெரிந்து கொண்டால் யாராலும் தகர்த்துவிட முடியாத அளவிற்கு நமக்கான தைரியம் பிறந்துவிடும். வெற்றி விடியலை நோக்கி உன் பயணம் நல்லபடியாக இன்றைய தினம் தொடங்கி இருக்கின்றது. யாரிடத்திலும் அதிக அளவில் கோபத்தை மட்டும் வெளிப்படுத்தாமல், எந்த ஒரு விஷயத்திலும் அவசரத்தை மட்டும் பிரதானமாக வைக்காமல், கோபம் இருக்கின்ற இடத்தில் குணத்தையும் அவசரம் இருக்கின்ற இடத்தில் நிதானத்தையும் முக்கியமாக வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை மிகவும் நலம் நிறைந்ததாக மாறிவிடும். நடக்கின்ற எல்லா விஷயத்திற்கும் காரணம் உண்டு என்று தெரிந்து கொண்டால் மனம் எதற்கும் பெரிதாக வருத்தப்பட போவது இல்லை. எந்தவித அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் அதிக அளவில் யாருக்கும் கொட்டி கொட்டி கொடுக்காதே. அளவோடு இருந்தால்தான் அமிர்தமானாலும் அது நலமானதாக இருக்கும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமே ஆனாலும் அது நஞ்சாகிவிடும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, வீணாக பெரிதாக நினைத்து எதையும் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எதுவுமே நிரந்தரம் இல்லை என்கின்ற பொழுது எதன் மீது அதிக பற்று நீ வைத்தாலும் அது அர்த்தமற்றதாகத்தான் இருக்கும். நீயாக எதையும் தேடி செல்லாமல் நீ இருக்கும் இடத்திற்கு அனைத்தும் உன்னை தேடி வரும் அளவிற்கு என்னுடைய அருள் இனி உன்னுடைய வாழ்வில் பொழியும். எந்த அளவிற்கு தோல்விகளையெல்லாம் சந்தித்து மனம் நொந்து போயிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ வெற்றிகளையும் பல மடங்கு பெற்று ஜெயிக்கப் போகின்றாய். உனக்கு நிழலாக நானே இருந்து உன் கூடவே வரப்போகின்றேன். உன் மீது கவனத்தை செலுத்தாதவர்களை நினைத்து நீ ஏன் வருத்தப்படுகின்றாய்? உன் மீது அளவு கடந்த அக்கறையும் கவனமும் வைத்திருக்க நான் ஒருவன் உனக்கு இருக்கும் பொழுது பிறரிடத்தில் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன்னுடைய உண்மையான அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கின்றாய். எல்லாம் புரிந்து கொண்டு வைத்திருக்கின்றார்கள், புரியாததைப் போல நடித்து வேடமிட்டு வருகின்றார்கள். சூழ்நிலை கைதிகளாக இருக்கின்றார்கள்.
விடுதலையை பெற்று விடுவார்கள். அதன் பின் உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கவும் செய்வார்கள். உன்னிடம் இருந்து விலகி சில விஷயங்கள் செல்கின்றது என்றால் அதை அனுமதி. உன்னை தேடி சில விஷயங்கள் வருகின்றது என்றால் அதை ஏற்றுக்கொள். அதுதான் வாழ்விற்கு இன்பம் நிறைந்தது. மன அமைதியை எந்த விஷயங்கள் கொடுக்கின்றதோ அதில் நாட்டத்தை செலுத்த. இறைவனை தேடும் பொழுது அந்த இடத்தில் மன அமைதி கிடைக்கின்றது என்றால் இறைவன் மீது நாட்டம் கொள். பிற மனிதர்களை நேரடியாக சந்தித்து அவமானப்படுவதை காட்டிலும் இறைவனை நேரடியாக சந்தித்து அவனுடைய அருளை பெறுவது என்பது மிகவும் அர்த்தமுள்ளது. என் அன்பு குழந்தையே, சில மனிதர்களை தேடி தேடி சென்று ஆறுதலை தேட நினைக்காதே. இறைவனை நாடி சென்று அருளை பெற நினை. உன் வாழ்விற்கு தேவையான ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் அதுதான். உனக்கு மன நிம்மதியை தரக்கூடிய ஒரே இடம் இறைவனுடைய ஆலயம்தான். இறைவனை நாடி சென்றால் அனைத்தும் உன் பின்னால் தானாக வந்து நிற்கும். நீ எதை தேடி செல்கின்றாயோ, எந்த இடத்திற்கு நீ தேடி செல்கின்றாயோ அந்த இடத்தில் உனக்கு நிம்மதி கிடைக்குமா என்று சற்று யோசித்து விட்டு அந்த இடத்திற்கு கிளம்பு. எங்கே உனக்கு அமைதி கிடைக்குமோ அந்த இடத்திற்கு செல். அதுதான் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அமைதியாக மனதை வைக்க எப்பொழுதும் நினை. ஆர்ப்பாட்டமாக வைத்து கொள்ளாதே. மனதை ஒருநிலைப்படுத்து. எதை நினைத்தும் பெரிதளவில் வருத்தப்படாமல் இருக்க வேண்டும். இன்று இருப்பது நாளை இருப்பதில்லை. இன்று கிடைக்காதது உடனே கிடைத்து விடுகின்றது. மாற்றங்களை எப்பொழுது வேண்டுமானாலும் எதிர்பார்க்கலாம் என்ற அளவிற்கு மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. உன் வாழ்விலும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் நீ சந்திப்பாய். நல்லது நடக்கும்.